ஆர்கே நகர்ல முதல் முதல்ல அந்த தொப்பி சின்னத்தில் நிற்கிறப்ப எனக்கு ஓட்டு கேட்கிறாரு. பொதுவாக ஓட்டு கேட்கிறப்ப என்ன சொல்லி கேட்பாங்க? இவர் நல்லவர், வல்லவர், அம்மாவின் தொகுதியில போட்டியிடுறாரு, அம்மா விட்டு சென்ற திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு வாக்களிக்கன்னு கேட்பாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒன்று சொல்லியிருக்காரு. அவர் ஸ்டைல நம்ம இந்த இதை காப்போம் போடுங்க. அவர் ஸ்டைல ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா அவர்கள்
இந்த இயக்கம்
பாருங்க, இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். தம்பி, நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க, நீங்க சொல்லுங்க இதுக்கு என்ன அர்த்தம்.
நான் இதய புரட்சி தலைவி அம்மாவல் சட்டமன்றத்தில் கூறியதை போல எனக்கு பின்னாலே நூறாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தொடரும் என்று குறிப்பிட்டார். அந்த செய்தியை நனவாக்கின்ற நேரம் இந்த நேரம்.
இது ஆர்கே நகர் பை எலெக்ஷன்.
மாண்பு அம்மாவுடைய வாக்கு தேவ வாக்கு.
ம்
ஆகவே அந்த தேவ வாக்கை இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் ஒருமித்த கருத்தோடு மதிப்புக்கும் மரியாதைக்கும் அந்த ttv dhinakaran அவர்களை வெற்றி பெற செய்து அம்மாவுக்கு நன்றி செலுத்துவோம்.
டிடிவி கூட சொல்ல தெரியல. ஆ பாருங்க, அம்மாவுக்கு நன்றி செலுத்துவாங்க. ஏ ஓகே.
இன்றைக்கு.
ம் அதாவது அண்ணன் சந்திரன் இந்திரன் சொல்லுவாங்க எங்க கேண்டிடேட்டு. இது எதுக்கு? அதுல கூட தப்பா சொல்றாரு. அம்மா அசம்பிளியில சொன்னாரு, இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் எங்க ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொன்னார். அதை கூட சரியா புரிஞ்சுக்காம இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு எங்க ஆட்சி அதிகாரம் இருக்கும். அதை ஒரு பை எலெக்ஷன்ல இந்த வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க, அது மூலம் நடக்கும்னா நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் தான் ஏற்கனவே உங்க கூட இருக்கோமே, இதுல நான் ஜெயிக்கிறது மூலம் அது என்ன, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அதான் என்ன சொல்றாரு, அதை நிறைவேற்ற வந்திருக்கிறது தான் அண்ணன் ttv dhinakaran சொல்றாரு. அதான அர்த்தம்.